ShreeVarma Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆரோக்கியம் சார்ந்த நிறைய தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்த கட்டமாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2026ஆம் வருடத்துக்கான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் வரப்போகுது. உங்களுடைய ஆதரவு எப்பவும் போல் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
2026 கல்யாணம் டிக், 2026 லவ் டிக், 2026 வெளிநாடு டிக், 2026 மேல் படிப்பு டிக்.
தடைகள்.
ஒரு பாக்கி கூட இருக்காது. எம்பசியில் ஒரு வேலை கிடைக்குமானா கிடைக்கும், IFS ஆக முடியுமானா ஆக முடியும், போட்டித் தேர்வுகளில் மெரிட்ல கிடைக்குமானா கிடைக்கும், நீட்டு கிளியர் பண்ண முடியுமானா கிடைக்கும். எல்லாமே விருச்சிகராசி நண்பர்களுக்கு இப்போ 2026 ஏப்ரலுக்கு அப்புறம் ஸ்ட்ரீம் லைன் ஆகிடும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. டாப்பாக இருக்கக்கூடிய நிலைமைகள். லோன்னால பிரச்சனை, செட்டில்மெண்ட்னால பிரச்சனை, வங்கினால பிரச்சனை, அக்கௌண்ட்னால பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம்
அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்கும்? நினைத்த காரியங்கள் கைகூடுமா? திருமண யோகம் இருக்கா? சொல்லுங்க சார்.
நீ சொன்ன எல்லா விஷயமும் 2026 நடந்துடும். அவ்வளோதான். ஒரே டிக்கு தான், டிக்கு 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 டிக்குன்னு போட்டுக்க வேண்டியதுதான். ஒரு பேப்பர் எடுத்து செக்லிஸ்ட் போட்டுப்போம். 2026 கல்யாணம் டிக், 2026 லவ் டிக், 2026 வெளிநாடு டிக், 2026 மேல் படிப்பு டிக்.
தடைகள்.
ஒரு பாக்கி கூட இருக்காது.
Okay sir.
April வரைக்கும் கப்பு சுப்புன்னு இருக்கணும். விருச்சிகத்தில் பிறந்தாலும் சரி, விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கெட்ட பெயர், அவப்பெயர். சில இடங்கள்ல நம்மளோட ஹெல்த்துமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கூடிய நிலைமைகள் இருப்பீங்க. விருச்சிகத்தில் பிறந்த பல பேருக்கு என்ன விஷயம்னா, தனக்குள்ள சக்தி என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. படத்தில் பாட்டில் வந்து எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, தனக்குள்ள சக்தி இருக்குது, அதை உசிப்பிட வழிபாரு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. ஆலமருடைய விதையை வந்து எந்த அளவுக்கு நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம், அது வளரும்போது தெரியும், அட பாவி வீடு முழுக்க மரமாக இருக்குதே, எப்போ இதை எடுக்கிறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு விருட்சத்துவம் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு மட்டும்தான் அதிகமாக இருக்கக்கூடிய நமக்கு. அப்படிப்பட்ட ராசியங்களுக்கு ரகசியங்கள்ங்கிறது சர்வ சாதாரண ஜுஜூபி மேட்டர். அஷ்டமத்தில் குரு போய் ஏப்ரல் வரைக்கும் உட்காந்துருக்கு, உங்கள் ரகசியங்கள்லாம் வெளியே வரக்கூடிய ஸ்தானத்தில் இருக்குது. மெயினாக நான் சொல்லக்கூடியது அடிவயிறு கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளோட health ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அஷ்டமத்தில் குரு போகும்போது லோன்னால பிரச்சனை, செட்டில்மெண்ட்னால பிரச்சனை, வங்கினால பிரச்சனை, அக்கௌண்ட்னால பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஏப்ரல் வரைக்கும் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாத மாதிரி முழிச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் லைஃப் ஏப்ரலுக்கு அப்புறம் மாறும் அப்படிங்கிறது எப்படி சொல்கிறது? நிறைய பேர் கொண்ட வச்ச வண்டியில் வருவாங்க, நிறைய பேருக்கு ரெட் கார்பெட் welcome கிடைக்கும். நேற்று வரைக்கும் இவனை வேற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க, இன்றைக்கி என்னமோ இவ்வளோ வேற மாதிரி கூப்பிடுறாங்களேங்கிற ஒரு நிலைமை ஏற்படும். பாக்கியத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய குரு திரிகோணத்தில் சனி உட்காந்துருக்கனால பொதுவாகவே வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, ஃபாரின் இன்கம் வர்றது, MNC கம்பெனிகளில் வேலை கிடைக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய உத்தியோகத்துக்கு, ப்ரொஃபஸர் உத்தியோகத்துக்கு ஃபாரினில் போய் வேலை செய்கிறது, நிறைய பேர் சொந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆகிறது, பூர்வீக சொத்துக்கள் ஏற்படுறது, எம்பசியில் ஒரு வேலை கிடைக்குமானா கிடைக்கும், IFS ஆக முடியுமானா ஆக முடியும், போட்டித் தேர்வுகளில் மெரிட்டில் கிடைக்குமானா கிடைக்கும், நீட்டு கிளியர் பண்ண முடியுமானா கிடைக்கும். 2026 விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அந்த அடி தூள் கலப்பம். எதுக்குமே பயம் இல்லாத ஒரே ராசி விருச்சிக ராசி. பயங்கரமான ஒரு டெம்பர்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு. என்ன பண்ணலாம் எது பண்ணலாங்கிறது கரெக்டாக முடிவெடுக்க முடியும். ஸோ அதனால் 2026 விருச்சிக ராசி நண்பர்களுக்கு யோகமான காலகட்டம். அதுவும் குரு பார்வை பார்த்தீங்கன்னா ராசி லக்னத்துக்கு உடம்பு சும்மா ஃபிட்டாக சும்மா கில்லி மாதிரி இருக்க போகிறீங்க, கன்னுன்னு இருக்கும். அதாவது பார்க்கறக்கும் சரி உடம்பும் சரி ஃபிட்னஸ் நல்லா மெயின்டைன் பண்ணும். மகரத்தின் மேலே வரக்கூடிய குரு பார்வை உங்கள் பேரை மாற்றி இவ்வளோ பேர் கெட்ட பேர் இருந்ததுன்னா கூட சரியாயிடும். எந்த விஷயமா இருந்தாலும் மாறும். மெயினாக அஷ்டமத்தில் குரு போகும்போது குழந்தைகளுக்கு health பிரச்சனை இருந்ததுன்னா அது கூட சரியாயிடும். பஞ்சமஸ்தானத்தை குரு உட்காந்துருக்கனால ஆட்டோமேட்டிக்காக லைஃப்பில் செட்டில்மெண்ட் நிறைய பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த மாதிரி பார்வைகளுக்கு இவ்வளோ பலம் இருக்குங்கிறது நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ சனியுடைய பார்வையும் விளையாட்டை ஆரம்பிக்கும். அப்போ என்ன அர்த்தம், எந்த அளவுக்கு வேலையில் நீங்கள் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். புதுசாக பண்ணாமல் பரவாயில்ல ஏதோ பண்ணலாம் அப்படின்னு போனோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் ப்ரெஷர் இதெல்லாம் கொடுக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது விருச்சிக ராசி நண்பர்களில் நான் பார்க்குறது மெயினாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சரிசமமான முன்னேற்றம் உண்டு. ஆனால் ஒரு லெவலுக்கு மீறி டாமினேட் பண்ணுறதுங்கிறது பெண்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் 2026 அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லுவேன். நான் சொல்கிறது என்னென்னா, பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது தாராளமாக நம்ம ஹெல்ப் பண்ணுறது தப்பு கிடையாது. ஒருவேளை பசங்க இருக்காங்கன்னா ஏப்ரல் மாதம் வரைக்கும் அவங்களுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுடைய பிஹேவியர் கவனமாக பார்த்துக்கணும். இதுதான் பண்ணுறான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதாவது கூடா நட்பு கண்டிப்பாக கேடு விடுவிக்கும்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே ஏப்ரல் மாதத்து வரைக்கும் இருக்குது.
ஆமா.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனை, சண்டை, வாக்குவாதம், சில பேருக்கு மூளை சரியாக வேலை செய்யாமல் இஷ்டத்துக்கு ஏதோ கன்ஃபியூஸ் ஆகிறதுங்கிற மாதிரி இருக்கும். பட் இன் ஜென்ரல் நான் பார்க்கும்போது முதலாக விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள், கல்யாணம், குழந்தை, லவ் இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆகி அடுத்த வருஷம் ஏப்ரலுக்கு அப்புறம் லைஃப்பில் கொண்டாட்டத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கப்படுது. அனுஷ நட்சத்திரக்காரங்க நிறைய க்ஷேத்ராடனங்கள் போவாங்க, தீர்த்த யாத்திரைகளுக்கு போகிறது, நிறைய கோவில்களுக்கு போகிறது, காசி, கயா, ராமேஸ்வரம், அதே மாதிரி திருப்புலானி, இந்த மாதிரி இடங்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அந்த சுவாமிலாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வீட்டில் பெரியவங்கெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எல்லாருடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரே ராசி விருச்சிகம் தான். அடுத்த வருஷம் வந்து அந்த அளவுக்கு பூச நட்சத்திரக்காரங்க சாதனை மிக அதிகமாக புரியக்கூடிய நட்சத்திரம்னா அது பூச நட்சத்திரக்காரங்க தான். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த காரியத்தை விட்டோமோ, எதை நமக்கு நடக்காதுன்னு நினச்சோமோ அதெல்லாம் இப்போ நமக்கு நடக்கும். சூக்ஷமத்தை மிக அதிகமாக அறிந்து புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் அது கேட்ட நட்சத்திரம். விருச்சிகராசி நண்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால சாட்சாத் அந்த அனந்த பத்மநாபனே உங்க கூட இருக்கான். கடவுள்னு சொல்ல மாட்டேன், அனந்த பத்மநாபன் கூட இருக்கிறனால உங்கள் லைஃப்பில் வந்து வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, லைஃப்பில் குழந்தைகள் நல்லா அமையிறது, உங்கள் உடம்பு நல்லா இருக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் வர்றது, நிலம் வாங்குறது, ஜோராக இருக்குது எல்லாமே. விருச்சிகராசி நண்பர்களுக்கு இப்போது 2026 ஏப்ரலுக்கு அப்புறம் ஸ்ட்ரீம்லைன் ஆகிடும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. டாப்பாக இருக்கக்கூடிய நிலைமைகள். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 100க்கு 90, பொருளாதார ஏற்றம்னா 85, கொஞ்சம் நிறைய தான தர்மங்கள், கொஞ்சம் சுப செலவுகள்லாம் இருக்குது. அதனால 85% சொல்லலாம். நிம்மதியாக இருப்பாங்க 2025 விருச்சிகராசி நண்பர்கள்.
ஓகே சார், விருச்சிக ராசிக்காரங்க 2026ல எப்படி இருப்பாங்க, தான தர்மங்கள்லாம் பண்ணணும், அவங்க சூப்பரா இருப்பாங்க அப்படின்றத சொன்னீங்க. 2026ல இன்னமும் அவங்க சூப்பரா இருக்கிறதுக்கு எந்த கோவிலுக்கு போகணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் சார்?
ஆண்டாள் தான்மா. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாளை பார்த்துட்டு வாங்க. அந்த கண்ணாடி பின்னாடி இருக்கும். நம்ம பெருமாளும் சரி ஆண்டாலும் சரி பக்கத்தில் பக்கத்தில் அந்த ஊஞ்சல் சேவையை போய் பார்த்துட்டு வாங்க. லைஃப் வந்து அவ்வளோ சௌகரியமாக சந்தோஷமாக என்ன விஷயத்தை இழந்தீங்களோ அது பெறக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிகத்துக்கு 100% நடக்கும். அவ்வளோதான், தைரியமாக இருங்க.
நண்பர்களே, 12 ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல் வந்து வர இருக்குது. இதே போன்று வேறொரு ஆன்மீக தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.